உங்கள் Golden Thoughts தங்கவேலின் வணக்கங்கள். இன்னைக்கு கேள் நம்பு பெறு புத்தகத்தோட நான்காவது தலைப்பு பற்றி இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈர்ப்பு விதியில் மூணு முக்கியமான விதிகள் இருக்குது. அந்த விதிகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று கேள், இரண்டு நம்பு, மூன்று பெறு. இந்த மூணு விதியும் பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். கேள், நமக்கு என்ன வேணுமோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறது தான் முதல் விதி. நாம் ஈர்ப்பு விதி பற்றி தெளிவாக உணரணும்னு நினச்சிக்கிறோன்னா நாம் முதல்ல செய்ய வேண்டியது நம்ம இலக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இலக்கை நோக்கி தான் வாழ்க்கை பயணத்தை தொடரணும். ஏன்னா இலக்கு அல்லது எங்கே போகிறோன்னு தெரியாமல் பயணம் போனால் அது சரியான விஷயமா இருக்காது. உதாரணமாக எங்கே போக போகிறோம்னு முடிவு எடுக்காமல் பயணம் முடிவு செஞ்சோம்னா அதற்கான தயார்படுத்துதல் நம்மகிட்ட சரியாக இருக்காது. அப்போது அந்த பயணம் வெற்றியாகவோ மகிழ்ச்சியாகவோ அமையுமான்னு கேட்டால் பதில் வந்து அமையாது அப்படின்றதான். இதே தான் நம்மோட வாழ்க்கை பயணத்துக்கும் பொருந்தும். நமக்கு இலக்கு என்ன இலக்கு அப்படின்றதுல தெளிவாக இருந்தால் தான் அந்த இலக்கை அடைய என்ன வேணுங்கிறத நாம திட்டமிட முடியும். தேவையான விஷயங்களை பற்றி தெளிவு வந்த பிறகுதான் அதில் நம்மக்கிட்ட இப்போ என்ன இல்லையோ அதை நாம் கேட்கணும். அந்த இலக்கு தெரிஞ்சாதான் இதுதான் என்னோட வாழ்க்கை, இதைத்தான் நான் அடையணும், சாதிக்கணுங்கிற உணர்வு கிடைக்கும். இரண்டாவது விதி நம்பு. நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறோமோ அது நிச்சயமாக கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும்னு முழுசாக நாம் நம்பணும். ஏன்னா நம்ம இலக்கு தான் நம்ம வாழ்க்கையாக மாறும்போது நம்மோட எண்ணங்களும் உணர்வுகளும் நம்மோட இலக்கை நோக்கி பயணம் செய்யும். அப்போதான் நம்மளால் அதை அடைய முடியுங்கிற முழு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். அடுத்து மூணாவது விதி பெரு. நம்மளால் முழு நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க முடியும்னா அது நமக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். பிரபஞ்சம் அதை எனக்கு கண்டிப்பாக கொடுக்கும்னு முழுசாக நம்ப முடிஞ்சா அதை நம்மால் அடைய முடியுங்கிறது தான் ஈர்ப்பு விதியோட விளைவு. இதுதான் ஈர்ப்பு விதியோட அடிப்படை விஷயம். ஈர்ப்பு விதி அடிப்படையிலேயே ரொம்பவும் சரியாக இருக்குது. அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்?
அதை நம்ம வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஈர்ப்பு விதியோட விளைவுகள் மாறுபடுது. அதே சமயம் ஈர்ப்பு விதியோட முதல் மூன்று விதிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு, அதை நாம் எப்படி பயன்படுத்தணும்னு இன்னும் தெளிவாக பார்க்கலாம். முதல் விதியான கேள். பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும் என்பதுதான் முதல் விதி. அதை நாம் எப்படி கேட்கணும்னு பார்க்கலாம். நமக்கு என்ன வேணும்னு முதல்ல முடிவு செய்யணும். அது உண்மையாகவே நமக்கு தேவையா? அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் மாறாக நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்கா? ஆமாம்னா இப்போ கேளுங்க. ரெண்டாவது விதி நம்பு. கிடைக்கும் என்று நம்புவதுதான் இரண்டாம் விதி. மேலே கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு சரியான பதில் உங்களிடம் இருந்தால் மட்டுமே உங்கள் மனசு அதை ஏற்றுக்கும். மூணாவது விதி பெறு. பெற்றுக்கொள்வதுதான் மூன்றாவது விதி. உங்களால் பிரபஞ்சத்திடம் கேட்க முடிஞ்சால் அதை உங்களால் அடையவும் கண்டிப்பாக முடியும். ஆனால் அதோடு சேர்த்து நம்ம செயலும் முக்கியம். அந்த செயல் வெறுமனே கேட்டதை பெறுவதற்காக மட்டும் இல்லாமல் அதை பெற்றுக்கொள்வதற்காக நம்ம தகுதியை வளர்த்துக்கிற மாதிரி இருக்கணும். அது எல் எதுவுமே இல்லாமல் வெறும் நம்பிக்கையால் உங்களால் எதையுமே பெற முடியாது. அப்படியே கிடைச்சா கூட உங்களால் அதை தக்க வச்சுக்கொள்ள முடியாமல் போயிடும். எண்ணமும் நம்பிக்கையும் அதோடு சேர்த்து செயலும் உண்மையும் ஒழுக்கமும் உழைப்பும் இருந்தால் தான் உங்கள் தகுதியை மேம்படுத்த முடியும். அதனால் பிரபஞ்சத்துக்கிட்ட பெறுகிறது மட்டும் இல்லை, பெற்றுக்கொண்டதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்ற விஷயமும் நம்மளால் பண்ண முடியும். இதுவே ஈர்ப்பு விதியோட ரகசியம். ஈர்ப்பு விதியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தினா இந்த பிரபஞ்சம் நாம் கேட்டதை நமக்கு கொடுக்குன்றதான் ஈர்ப்பு விதி. பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மை? நாம் கேட்டதை பிரபஞ்சம் கொடுக்குமா? எப்படி கொடுக்கும்? இதெல்லாம் நம்ம வர்ற பதிவுகளில் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் Golden Thoughts தங்கவேலின் நன்றிகள்.